இன்றைக்கி நம்முடைய சேனல் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, உங்கள் வாழ்க்கைமுறையில் இந்த மாற்றத்தை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா விரைப்பின்மை பிரச்சனையை உங்களால் தவிர்க்க முடியும். அது என்ன மாற்றம், இதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படின்னு வந்து ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் சிம்பிள் கிரியேட் ஆகும். ஸோ அந்த பெல் சிம்பிளையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ நீங்கள் விரைப்பின்மை பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு முன்னாடி ஆண்குறி எப்படி விரைக்குது, அதுக்கு பின்னாடி நம்ம உடம்புல என்னென்ன விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்படி தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் வந்து இந்த விரைப்பின்மை பிரச்சனையை உங்களால் சமாளிக்க முடியும். ஸோ நம்மளுடைய ஆண்குறி விரைப்புக்கு முக்கிய காரணம் வந்து ஒரு 4 விஷயம்னு சொல்லுவாங்க. ஒன்று வந்து ரத்த ஓட்டம், இன்னொன்று வந்து நரம்பியல் காரணம், மூணாவது ஹார்மோன், நான்காவது உளவியல். ஸோ இந்த 4 காரணங்கள் இடையிலான ஒரு விஷயம் தான் வந்து இந்த ஆண்குறி விரைப்பு. ஸோ இந்த ஆண்குறி விரைப்பு ஏற்படும் போது நம்மளுடைய ஆண்குறிக்கு அதிகமான ரத்த ஓட்டம் செல்லணும். அதே மாதிரி ஆண்குறியிலேருந்து ரிட்டர்ன் வந்து ரத்த ஓட்டம் கம்மியாக இருக்கணும். ஸோ இது வந்து இந்த நான் சொன்ன இந்த 4 காரணங்களால் வந்து தடைப்பட்டுச்சுன்னா, அதாவது ஆண்குறிக்கு ரத்த ஓட்டம் கம்மியாக போனாலும் ஆண்குறியில இருந்து ரத்த ஓட்டம் அதிகமாக சென்றாலும் நமக்கு வந்து இந்த மாதிரியான விரைப்புத்தன்மை பிரச்சனை வந்து ஏற்படும். நான் சொன்ன அந்த 4 காரணங்களில் வந்து அஃபெக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நோய்களும் அதுக்கப்புறம் வந்து நம்ம அன்றாட நம்ம லைஃப் ஸ்டைலு தான் காரணம். ஸோ இந்த நம்மளோட லைஃப் ஸ்டைலும் நமக்கு இருக்கக்கூடிய நோய்களும் தான் அந்த 4 காரணங்களையும் வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ அதனால தான் நமக்கு வந்து விரைப்புத்தன்மை பிரச்சனை ஏற்படுது. ஸோ இப்போ நம்ம விரைப்புத்தன்மை பிரச்சனையை வந்து எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். ஆண்குறி விரைப்பின்மை பிரச்சனைக்கு முக்கியமான காரணங்கள் வந்து ஹார்மோன் வந்து டெஸ்ட்ரோஜன் வந்து குறைபாடாக இருந்துச்சுன்னா, ரெண்டாவது வந்து நோய்கள், நமக்கு வந்து சுகர், அதாவது நீரிழிவு நோய், ரத்த அழுத்தம், இந்த மாதிரியான நோய்கள் இருந்தாலும் வரும். அப்புறம் வந்து உளவியல் காரணங்கள், மனக்கலக்கம், மன இறுக்கம், ஸோ இந்த மாதிரியான காரணங்களாலையும் நமக்கு வந்து ஏற்படும். சரி, நாம் இப்போ லைஃப் ஸ்டைல், அதாவது நம்மளுடைய வாழ்க்கை முறையில் என்னென்ன விஷயங்களை மாற்றணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ முதல்ல நம்ம பார்க்க போகிறது புகை. ஸோ ஸ்மோக்கிங் வந்து பண்ணாதவங்களுக்கும் ஸ்மோக்கிங் பண்ணுறவங்களுக்கும் கம்பேர் பண்ணும்போது விரைப்பின்மை பிரச்சனை வந்து ஸ்மோக்கிங் பண்ணுறவங்களுக்கு 2 மடங்கு இருக்காம். ஸோ இது ஏன் அப்படி வருதுன்னா, இது வந்து நம்ம உடம்புல ரத்த குழாயில் வந்து கொலஸ்ட்ராலை வந்து படிய செய்யுமா. ஸோ இப்படி கொலஸ்ட்ரால் படிகிறதால நமக்கு ஆண் உறுப்புக்கு செல்லக்கூடிய ரத்த ஓட்டம் வந்து தடைப்படும். ஸோ ரத்த ஓட்டம் தடைப்படுறதால நமக்கு விரைப்பின்மை பிரச்சனை ஏற்படும். இரண்டாவது காரணம் கொலஸ்ட்ரால். ஸோ ஃபஸ்ட்டு சொன்னது வந்து புகைப்பிடிக்கிறது மூலமாக வரக்கூடிய கொலஸ்ட்ரால். இரண்டாவது வந்து நம்ம அன்றாட எடுத்துக்கக்கூடிய உணவுகள் மூலமாக வரக்கூடிய கொலஸ்ட்ரால். ஸோ நமக்கு வந்து விரைப்புத்தன்மை வரதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் இதுவும் ஒரு முக்கியமான காரணம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த காரணத்தினால நான் முதலே சொன்ன மாதிரி இரத்த குழாயில் வந்து சுவரில் வந்து அடைப்பு ஏற்படும். ஸோ அதனால் நமக்கு வந்து போதியமான இரத்த ஓட்டம் இல்லாமல் போகும். ஸோ இதனால் வந்து விரைப்புத்தன்மை பிரச்சனை ஏற்படும். ஸோ அதனால் கொழுப்பு அதிகமாக சேரக்கூடிய உணவுகளை வந்து தவிர்ப்பது நல்லது. மூன்றாவது நீங்கள் வந்து மாற்ற வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உடல் எடையை. ஸோ உடல் எடை, அதாவது உடல் பருமனாக இருக்கிறதுக்கும் ஆண்குறி விரைப்படைகிறதுக்கும் வந்து சம்மந்தம் இருக்குது அப்படின்னு ரீசெண்ட் நடந்த ஒரு ஆராய்ச்சியிலே கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு குண்டா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு விரைப்புத்தன்மை பிரச்சனை ஏற்படும். அதே மாதிரி தினமும் வந்து உடற்பயிற்சி செய்யணும். ஸோ தொடர்ந்து உடற்பயிற்சி செய்தவங்களுக்கும் தொடர்ந்து உடற்பயிற்சி செய்யாதவங்களுக்கும் கம்பேர் பண்ணும்போது உடற்பயிற்சி செய்யாதவங்களுக்கு விரைப்புத்தன்மை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். வேறு எந்த மாதிரியான நோய் பிரச்சனை இல்லாமல் இருந்தாலும் சரி, உளவியல் பிரச்சனை எதுவாக எது இல்லாமல் இருந்தாலும் கூட அவங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ணுறவங்களுக்கும் எக்ஸசைஸ் பண்ணாதவங்களையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது எக்ஸசைஸ் பண்ணவங்களுக்கு தான் அதிகமான விரைப்புத்தன்மை இருக்குது, எக்ஸசைஸே பண்ணாதவங்களுக்கு விரைப்புத்தன்மை கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் டெய்லி வந்து உடற்பயிற்சி ஒரு ஹாஃப் அன் ஹவர் அதாவது செய்கிற மாதிரியான உங்கள் லைஃப் ஸ்டைலை நீங்கள் மாற்றிக்கோங்க. நான்காவது, மது அருந்துவது. ஸோ நீங்கள் மது அருந்துனா உங்களுக்கு வந்து பாலியல் விருப்பத்தை வந்து அதிகரிக்கும், அதாவது செக்ஸில் வந்து இன்ட்ரெஸ்ட்டை கொடுக்கும். ஆனால் வந்து பாலியல் திறனை வந்து குறைச்சிடும். அதாவது நீங்கள் வந்து போதிய அளவில் செயல்பட முடியாது. ஸோ நீங்கள் மது அருந்தாமல் நீங்கள் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா மது அருந்தி செயல்படும் போது 1-2 நிமிஷத்துலேயே வந்து உங்களுக்கு முழு திருப்தி கிடச்சிடும். உங்களுடைய பாலியலுடைய திறன் வந்து குறைஞ்சிரும். ஸோ இதனால் வந்து உங்களுக்கு விரைப்பின்மை பிரச்சனையும் ஏற்படும். ஸோ லாஸ்ட்டாக இந்த மாதிரி விரைப்புத்தன்மை பிரச்சனை உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் இமீடியட்டாக வந்து நீங்கள் வந்து ஹார்ட் சம்மந்தமான ப்ராப்ளம் உங்களுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஏன்னா இந்த மாதிரியான கொழுப்பு படிகிறது வந்து ரத்த ஓட்டம் குறையும். ஸோ இந்த ரத்த ஓட்டம் குறையிறது மூலமாக உங்கள் ஆணுறுப்பு செல்லக்கூடிய ரத்தம் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய இதயத்துக்கு செல்லக்கூடிய ரத்தத்துலேயும் வந்து பாதிப்புகள் ஏற்படலாம். ஸோ இதனால் உங்களுக்கு இதயம் சம்மந்தமான கோளாறுகள் வரவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் இதயம் சம்மந்தமான டெஸ்ட் எடுத்து அதை நீங்கள் வந்து தெளிவுபடுத்திக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இது போல் ஹெல்த் சம்மந்தமான விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். இது போன்ற பல தகவல் என்னோட சேனலில் இருக்குது, அதையெல்லாம் போய் பாருங்கள். நன்றி.